Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான இதுதான் பார்க்க போகிறோம். சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது என்ன சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pasiparuppu தயிர் கறி. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஊற வச்சு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்துருங்க. இது வந்து உங்களுக்கு சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், வத்த குழம்பு அதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு இப்போ இந்த இந்த நம்ம பேட்டர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக அதில் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அது குட்டி குட்டியாக ஊற்றினா அது வந்து நம்ம பக்கோடா மாதிரி எந்த சைஸில் வேணால் இது பண்ணிக்கலாம், எந்த ஷேப்பில் வேணால் ஊற்றிக்கலாம், எந்த இது ஷேப்பு எந்த மாதிரி ஷேப்பில் வேணால் அதை பண்ணிக்கலாம். இப்போ அதை பார்த்தீங்கன்னா அது நல்லா அதில் குட்டி குட்டியாக ஊற்றிடுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ப்ரௌன்லாம் ஆக வேணாம். இது லைட்டு கலர் லைட் ப்ரௌன் வந்தாலே போதும். இதை அப்படியே பொரிச்சிட்டு ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். அதே சமயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டிஷ் இது. இது நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு பிளேட்டில் இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு வந்து தண்ணி ரொம்ப ஊற்றிடாமல் கொஞ்சம் கெட்டியாக நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, அந்த இதில் நீங்கள் வந்து அரைச்சிங்கன்னா தான் நம்ம ஊற்றும் போது அது கொஞ்சம் நல்லா அந்த இந்த மாதிரி பொரியல் டைப்பில் இந்த மாதிரி இது வரும். அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் பார்த்து அரைக்கணும் அதை அரைக்கும் போது. இப்போ இது பாருங்கள், இது அடுத்தது போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ரொம்ப இப்போ இது பண்ண ப்ரௌன் ஆக வேண்டாம், லைட்டாக இதுவானாலே போதும். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா இதை பொரித்து இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வந்து தயிர் ஊற்றிக்கோங்க. இது வந்து இப்போது அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. அடுப்பை ஆன் பண்ணாமல் ஆஃப்லேயே வச்சுருக்கணும். ரெண்டு கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே அந்த பேட்டரை நல்லா அப்படியே இதை கலந்துருங்க. இது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா கட்டிலாம் இல்லாமல் அதை நல்லா அப்படியே அதை கலந்துடலாம். இப்போ அதை நல்லா அதை கலக்கி விட்டுக்கோங்க அந்த இதை. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணல, ஆஃப் பண்ணிவிட்டு அதை பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் வந்து இது நல்லா அதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதை கொஞ்சம் அப்போ தான் அது உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக அது வந்து மிக்ஸ் ஆகும். அதனால் அதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதை நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். என்ன ரெசிபி வேணும் என்ன வேணும்ன்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை அதில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இது பண்ண அப்புறம் இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போது நம்ம இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது சின்னதுலேயே வைக்கணும் அடுப்பை. இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை சின்னதுலேயே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் நான் இப்போ இதில் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க இந்த நெய்லியே. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நான் இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே இதை கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ இந்த தயிரில் தயிர் இதில் செஞ்சு அதில் அதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தயிர் இது நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். அதில் அப்போ அதில் வந்து இப்போ அந்த பொரிச்சதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் தாளித்த ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், மிளகா வத்தல் இது எல்லாத்தையும் கடைசியாக இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான உங்களுக்கு பாசிப்பருப்பு தயிர் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பாசிப்பருப்பு தயிர் கறி உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லா இது எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான பாசிப்பருப்பு தயிர் கறி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Bye bye.